திருச்சிற்றம்பலம். அருள்மிகு மருதவான பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருஞானசம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. வரலாற்று முறையிலே 162வது திருப்பதிகம் திருவிடைமருதூர். திருமுறை 1 110வது திருப்பதிகம். திருச்சிற்றம்பலம். மருந்து அவன் வானவர் தானவர்க்கும் பெருந்தகை. மருந்துனா உடலை நீக்கு, நோய் நீக்கக்கூடிய மாமருந்தாகவும், உயிரிலே பிடிச்சிருக்கக்கூடிய பிறவிங்கிற பிணியை நீக்கக்கூடிய அருமருந்தாகவும் இருக்கக்கூடிய சிவபெருமான். வானவர் அந்த அண்டமெல்லாம் பரவிருக்கிற வானுலகத்தில் இருக்கவருக்கும் தானவர்க்கும் பூமியிலே தான் தானம் செய்யக்கூடிய நிலை இங்குதான் இருக்கு. இந்த உடலோடு கூடிய நிலையில தானம் செய்யக்கூடிய மிகப்பெரிய பேரு பூலோகவாசிக்கு தான் இருக்கு. அதான் தானவர்க்கும் பெருந்தகை, பெண்ணின் நல்லாளோடும் பெருந்தகை இருந்ததே. இப்படிப்பட்ட பெருந்தகை பெருமான் நம்ம மாண்பு மிகலாம் மேலது பெருந்தகை. பிறவி நொடு இரவுமானான். இந்த பிறப்புக்கும் இறப்புக்கும் அவன் தான் மூல காரணம். ஏன் பிறப்பு வருது, ஏன் இறப்பு வருது, எதற்காக தோற்றுவிக்கான், எதுக்காக ஒடுக்குறான், என்ன காரணம்? அனுபவம் பெறு உயிர் வந்து உடல் வழியை அனுபவம் பெறுவதற்காக இதை செய்கிறார். அருந்தவ முனிவரோடு ஆள் நிழல் கீழ் இருந்தவன். சனகாதி முனிவருக்கு அந்த ஆலமரத்தின் கீழே தட்சிணாமூர்த்தியாக இருந்து அருள் செய்தவர். சனகர், சனாதரர், சனந்தரர், சனத்குமாரர் அப்படிங்கிற நால்வருக்கு அருள் செய்தார். வளநகர் இடைமருதே. அந்த வளநகர் எப்படிப்பட்ட வளமையினை திரு சிவஞான வளமையுடைய அந்த நகர்தான் இடைமருது. தோற்று அவன் கேடு அவன் துணை முனையான் கூற்றவன். அது என்ன அப்படின்னா, இந்த தோற்றம்னா உடலோடு இந்த உயிர் வாழ்வதற்கு உடல் வேணும். அந்த உடல் இருக்கிறதுக்கு உலகு வேணும். இந்த உலகும் உடலும் உறவும் தந்தவன் யாருன்னா சிவபெருமான். அவன் தோற்றுவித்தான். என்ன காரணத்திற்காக தோற்றுவித்தார்? உயிர் அனுபவம் பெறுவதற்காக, விளையாட்டுக்காக இல்லை. அவருக்கு ஒரு விளையாட்டு, நம்ம இப்படியெல்லாம் உழல்வதோ ஒரு விளையாட்டா? அதல்ல. அதான் அத்வைத்தத்துல முழு முழு முதலாக எல்லாத்துக்கும் எண்ணில் சொல்லுவாங்கன்னா இறைவனுடைய விளையாட்டுன்னுவாங்க. ஆக உயிர்களையெல்லாம் வந்து தன் மாயையில மறைச்சிக்கிட்டு இந்த உலகத்தோடு இயங்குறது வந்து இறைவனுக்கு ஒரு விளையாட்டுன்னா அது ஏற்றுக்கொள்ளக்கூடிய, ஏன்னா காரண காரியம் இல்லாமல் அவன் செய்யக்கூடிய செயல்ல ஒன்னொன்றும் காரணம் இருக்கும். அப்ப ஏதோ ஒரு பொம்மை விளையாட்டு போல ஒரு அவன் விளையாடுவதற்காக நாமளா கிடைச்சோம். ஆக அந்த தத்துவத்தை தான் சங்கல்ப நிராகரணம் பயங்கரமா போல்டா பண்றார் உமாபதி சிவாச்சாரியார். அதெல்லாம் நம்ம படிக்க வேண்டாமா? படிக்கணும். படிச்சாதான் தெளிவு ஏற்படும். அப்ப என்னதுன்னா கருணைமா வெள்ளம். கருணை கேவலத்தில் இருக்கக்கூடிய உயிருக்கு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அதை அப்படியே சகலத்துல கொண்டு வந்து, அப்பா வா அப்பா உயிர் நான் உனக்கு உற்ற துணையா இருக்க அப்படின்னு உயிருக்கு முதல் முதல்ல சுவாமி என்ன பண்றாருன்னா ஆவணம் எழுதி கொடுக்குறாரு, அக்ரிமெண்ட் போடுறார்.
அப்பதான் அந்த உயிர் வந்து உடல் எடுக்க துணியுது. உடல் எடுத்த நிமிஷமே அடுத்தது தன்னோடு இயங்கி சிவமாம் தன்மை பெறுவதற்கு அடுத்த ப்ராசஸ் நடந்துகிட்டே இருக்கு. அதுதான் தோற்று அவன். அந்த உடலுக்கு ஒரு உலகு கொடுத்து அதற்கு உடல் கொடுத்து அந்த உயிருக்கு செய்யக்கூடிய தோற்றமுடையவனு செய்யறவரு. கேடு அவன். அது என்ன? அதான் அந்த ஊன் உயிர் வேறு செய்தான் நொடித்தான் மலை உத்தமனே. மீண்டும் இந்த ஊன் வராம இருக்கிறதுக்கு, அந்த ஊன் பிறவி எடுக்கிறதுக்கு பிறவியே கேடு செய்தான். இந்த பிறவிங்கிற பெருநோய்க்கு கேடு அவன். துணை முளையால் கூற்றவன், அந்த உமையோடு ஒரு கூறாக இருக்கக்கூடிய பெருமான். கொல் புலித்தோல் அசைத்த நீட் நல்லா அரைக்கு என்னன்னா புலித்தோல்லாம் போட்டிட்டு இருக்கிறார் இடுப்புல. நீற்றவன் திருநீற்று அனல் நிறை புனல் நீள் சடை மேல் ஏற்றவன். கங்கையை திருச்சடையில வைத்திருக்கார். வளநகர் இடைமருதி. அப்படிப்பட்ட பெருமான் இருக்கக்கூடிய இடம் தான் இந்த இடைமருது. படை உடை மழுவினன், நல்ல ஆயுதம் எப்படின்னா மழு பரசு வைத்திருக்கார். பால் வெண் நீற்றன், நல்ல பால் விளையேன்னு திருநீர் பூசியிருக்கார். நடை நவில் ஏற்றினன், பீடு நடை போட்டு வரார். யாரு? காளையப்பர். ஏறு இடபம். ஞாலம் எல்லாம் உடை தலை இடுபலி கொண்டு உழல்வான். உலகம் எல்லாத்துலேயும் அந்த உடஞ்சி போன மண்டை ஓட்டை எடுத்துக்கிட்டு பிச்சை எடுத்துட்டு எங்க பார்த்தா அதே வேலையாவே திரிவார். உழல்தல். இடை மருது இனிதுரை எம் இறையே, அவர் தான் எம் இறைவன் சிவபெருமான். பனை முளை, இந்த இதுக்கெல்லாம் நிறைய தடவை விளக்கம் கொடுத்துருக்கோம். பலி கொண்டு ஏன் வராரு அப்படிங்கிறது எல்லாமே எத்தனையோ தடவை சொல்லியிருக்கோம். பனை முலை உமை ஒரு பங்கன், உமையோர் குரனாகவும், ஒன்னார் துணை மதில் மூன்றையும் சுடரில் மூழ்க, ஒரு அம்பு அக்னி சரத்தினாலே அந்த முப்புறத்தையும் சுவாமி என்ன பண்றார், எரித்தார். அந்த பகைத்து அவர்களுக்கு துணையாக இருந்த அந்த முப்புற கோட்டை அந்த மும்மதிலையும் எரித்தார். கனை துறந்து அடு திரள் காலார் செற்ற இணை இழி, யாருக்கும் அவர் வந்து தனக்கு ஊமையில்லாதான் சிவபெருமான். அதான் இணை இழி. அடுதிரல், அந்த காலன் ரொம்ப பயங்கர வலிமையுடையவர். அவரை செற்ற யாருக்கு, மார்க்கண்டேயனுக்காக காலனை யமனை காலால் காய்ந்தார் அல்லவா, அதுதான் சொல்றார். ரொம்ப அப்படியே அருமையா பண்றார். அந்த கனை துறந்துன்னா ஒரு அம்புல விட்டு கணையை விட்டு அந்த முப்புறத்தை எரித்தார்ங்கிறத சொல்றார். பொழில் அவன் புயல் அவன் புயல் இயக்கும் தொழில் அவன். என்ன அருமையா சொல்றாங்க. பொழில்னா மண் இல்லாம சோலை வராது, அப்ப மண்ணா இருந்து சோலையாகிறான். புயல் அவன் அப்படியே காற்றா இருந்து மேகத்தை கொண்டு வராரு. புயல் இயக்கும் தொழில் அவன். அது என்ன, அந்த காற்று எப்படி அடிக்குதுன்னா அந்த புயலை இயக்கிறது எதுன்னா கடல். பாருங்க, அந்த நீர் வந்து அந்த காற்றை அடிக்க அது மேகமா வந்து மழை பொழிந்து சோலைகள் வளருது. எவ்வளவு பெரிய விஷயம் செய்துட்டு இருக்காரு பாருங்க சிவபெருமான்.
இதுக்கெல்லாம் காரண கர்த்தா தொழில் செய்கிறாயான்னா சிவபெருமான். துயர் அவன் துயர் அகற்றும் கழலவன். இப்ப ஒரு வாத்தியார் அடிக்கிறாருன்னா பிள்ளைங்க நல்லா படிக்கணுங்கிறது தான் அடிக்கிறார். வாத்தியாருக்கு என்ன சம்பளம் வாங்கிட்டு சும்மா போலாமே, எதுக்கு பிள்ளைகளை கண்டிக்கணும்? அவர் தொண்டை தண்ணியை வாங்க போய் பாவத்தை வேற சேர்த்துக்கணுமா அவனை அடிச்சு? அப்படி இல்லை, அவன் உருப்படணுமேன்ற கருணையில ஏதோ இந்த பிள்ளைய ஒரு சமுதாயத்துல ஒரு நல்ல இடத்துல இப்ப யாருமே அடிக்கக்கூடாது, ஏன்னா அடிச்சா கோர்ட்டுக்கு போயிடுவான்றான். திட்டக்கூடாது, என் பையன் என் திட்டுற அடிக்கிற, அப்ப எப்படி பிள்ளை உருப்படும்? அடியாத பிள்ளை படியாது. அதனால இதெல்லாம் செய்திருக்காங்க, செய்யலாம் முடியாது. அழுக்கு துணியை அடிச்சு துவைச்சாதான் முடியும், இல்லைன்னா அது உருப்படாது. அது அண்டாதே நாதடிச்சு கிடக்க வேண்டியதுதான். அதுதான் எதற்காக துயரமாகவும் அந்த பெரிய ஆசிரியர் நம்ம அப்பா துன்பம்தான் இறைவனை நினைக்க தூண்டும். எப்படியாவது சாமி இதுல இருந்து என்ன விடுபட்டுரு சாமி, இதுல மட்டும் என்ன விடுபட்டுன்னு வச்சுக்க, நான் உனக்கே கதியா கிடக்குறேன். இப்படியெல்லாம் உயிரை நிறைய நேர்த்திக்கடன் போட்டு மலை மலையா ஏறியும் கிடக்குறானு, என்ன காரணம்? அவன் அவனுக்கு வந்தாதான்டா வெள்ளம் அப்படின்னு சொல்லி அந்த துயர் இருந்தா தான் அப்புறம் நினைப்பான். அதனாலதான் இறைவன் அப்ப நான் துயரை கொடுக்கறதுன்னா இதுதான் ஒரு அற்புதமா. இது வந்து மரக்கருணைன்னு பேரு. அறக்கருணை மரக்கருணை ரெண்டும் சேராரு சாமி. இப்ப நல்லா படிக்கிற பிள்ளைகளை சாமியை தான் ஆசிரியர் அடிப்பாருன்னா அடிக்க மாட்டார். அது போல பிறப்பிலிருந்தே நல்ல தெய்வ பக்தியா ஒழுக்கமா நடைமுறை வாழ்க்கையில நல்ல ஒரு நல்ல நடத்தையா அப்படி வாழ்றவங்களுக்கு எந்த துன்பமும் இருக்காது. அப்படியே வந்தாலும் முன்ஜென்ம வினையை கழிக்கிறதுக்காக இருக்கும். ஆனா இயல்பாகவே ரொம்ப கரடுமுரடான ஆளுங்களுக்கு தான் அதிகமான அடி அடிச்சு திருத்த வேண்டியது இருக்கு. அப்ப நம்ம நினைச்சுக்கணும், அப்ப நம்ம ரொம்ப கரடுமுரடான ஆளுங்க, சாமி நம்ம நல்லா திருத்துறாருன்னு நினைச்சுக்கிட்டா சாமி மேல கோபமே வராது. இப்ப அவன் செயல் என்றும் எனக்கு இனியவாம் அப்படின்னு சொல்லிட்டு போய்கிட்டே இருப்பாங்க. அதான் இங்க சொல்றாரு இந்த இடத்துல ரொம்ப துயரவன் துயர் அகற்றும் கடலவன், அந்த துயரத்தை நீக்கக்கூடியவனும் அவன் தான். கரி உரி போர்த்து, அதுதான் மேலழுக்கு செய்யறது, இதுதான் ட்ரிக்ஸு. ஒரு துணியை அழுக்கு இருந்ததுன்னா அது மேலழுக்கு செய்து இருக்கிற அழுக்கே எடுத்துடுறது, அதுதான் அப்பா செய்யறார். கரி உரி நல்ல யானையுடைய உரியை போர்த்து உகந்த மகிழ்ந்த எழிலவன் அழகன் வளநகர் இடைமருதே. நிறையவன் சிவஞானமே கூடிய எல்லா செல்வங்களும் அப்படிப்பட்ட நிறைவான ஒரு பெருமான். புனலொடு மதியும் வைத்த பொறையவன், புனல்னா கங்கை, மதினா நிலவு, அதெல்லாம் வைத்திருக்கக்கூடிய பொறையவன்னா அப்படியே பொறுமையில நம்மால் அடிக்க முடியாது. தாங்குற தன் கடன் அடியாரை தாங்குதல், அப்படியே எவ்வளவு பெரிய கருணையால் நம்ம பண்ற கொடுமையெல்லாம் கொஞ்சம் நெஞ்சமா அவ்வளத்தையும் பொறுத்துட்டு தாங்குறாரே பொறையவன், இப்படிப்பட்ட கருணையாளன். புகழவன் புகழ நின்ற மறையவன், புகழ்னாலே அவன் பொருள் சேர் புகழ், அவன் புகழ் தான் என்றும் நிலையானது. அந்த மறையவர்களெல்லாம் போற்றியக்கூடிய வேதாந்தன், அப்படிப்பட்ட பெருமான்.
மறிகடல் நஞ்சு அப்படி அடித்து சுருண்டு அடிக்கக்கூடிய அந்த கடல் நஞ்சை, அந்த அலை அடிக்கக்கூடிய கடல் நஞ்சை உண்ட இறையவன் அதான் சிவபெருமான். வளநகர் இடைமருதே நஞ்சுண்ட கண்டன். நனி வளர் மதியோடு, அது என்னன்னா நாள்தோறும் வளர்ந்துக்கிட்டே போகும் அந்த பிறையை எடுத்து வச்சிருக்கார். நாகம் வைத்த திருச்சடை நாகம் வைத்து பனிமலர் கொன்றையம் படர்ச்சடையான், விரிசடை கடவுள். பனிமலர் குளிர்ந்த மலர்கள் கொன்றையை வைத்திருக்கூடிய சிவபெருமான். முனிவரோடு அமரர்கள் முறை வணங்க இனிதுரை வளநகர் இடைமருதே. முனிவர்களும் தேவர்களும் அமரர் எல்லாரும் வந்து முறையா வந்து வெயிட் பண்ணி ஒருத்தர் ஒருத்தர் முந்தி அடிச்சுட்டு நசுக்கி எடுத்துட்டுலாம் போகக்கூடாது. கோயிலுக்கு போனால் போறவெல்லாம் போங்கடா அப்படின்னு சொல்லி நம்மளும் அவங்களோட போட்டி போட்டு நசுக்கிட்டே உள்ளே போகக்கூடாது. மெதுவா அது அப்படியே பெருமானே நான் அந்த நினைவோட ஒரு சிவபுராணம் படிச்சுக்கிட்டே அப்படியே கோயிலுக்குள் நுழையணும். இனிதுரை வளநகர் இடைமருதே. தருக்கின அரக்கன் தாளும் தோளும், ஒரே கர்வம் பிடிச்ச அந்த ராவணன் அவனுடைய தாள், அவனுடைய தலை, தோல் எல்லாத்தையும் போட்டு அசிக்கிட்டார். நெறித்தவன் நெடுங்கை மாம் மதகரி வன்று உரித்தவன், ரொம்ப நீண்ட துதிக்கையுடைய அந்த யானையின் தோலை உரித்தார். ஒன்னலார் புறங்கள் மூன்றும் எரித்தவன், பகைத்த அந்த முப்புராதிகளையும் எரித்தார் வளநகர் இடைமருதே. பெரியவன் எல்லாத்துக்கும் மேலோன். பெண்ணினொடு ஆணுமானான், ஆணாகி பெண்ணாகி நின்றானவன். வரி அரவு அணை மறி கடல் துயின்ற கரியவன் அலரவன் காண்பரிய, திருமாலாலும் பிரம்மனாலும் காண்ப முடியாத அளவுக்கு எரியவன் அண்ணாமலை ஒளிமயமாயிருந்த பெருமான் தான் வளநகர் இடைமருதே. சிந்தையில் சமணரோடு சிந்தை இல்லாத சமணர்கள் தேரரு பௌத்தரு சொன்ன புந்தியில் உரை அறிவற்ற பேச்சு அவை பொருள் கொள்ளாதே, அது ஒரு பொருளாக மதிக்காதரா, பொருள் கொள்ளாதே அப்படின்னு சம்பந்தர் சொல்றார். அந்தணர் ஓதி நொடுன்னா வேதங்களை ஓதிக்கிட்டே வராங்க அந்தணர்கள். அரவம் ஓவா, அந்த ஊர்ல அந்தணர்களுடைய அந்த மந்திர ஒலி நிற்கவே நிற்காதான், சத்தம் ஓயாம சொல்லிக்கிட்டே இருப்பாங்க மந்திரம். அப்படிப்பட்ட பெருமான் எந்தை தன் வளநகர் இடைமருதே, என் அப்பன் ஊர் திருவிடைமருதே. இணை மலி பொழில் இடை மருதிரையை, அப்படியே இலைகளெல்லாம் பூத்தி பெரிய பெரிய மரங்கள் இலை கிடக்கு, இலைகளா இருக்கக்கூடிய அந்த மரங்கள் இருக்கக்கூடிய சோலைகள் சூழ்ந்த இடைமருது இறையை சிவபெருமான். நலம் மிகு ஞான சம்பந்தன் சொல்ல, நலமே மிகுந்து அருளக்கூடிய ஞான சம்பந்தர். அவர் காலை பிடிச்சாலே நம்ம அப்பாட்ட போயிடலாம். நல மிகு ஞான சம்பந்தன் சொன்ன என்ன பாரு அருமை. பலம் மிகு தமிழ், எப்படியா படுத்துற மகாபலம் தமிழ். இவை பத்தும் வல்லார். இந்த 10 பாட்டையும் பாடக்கூடிய வல்லமையுடையவர்கள் உலகு உரு புகழினோடு ஓங்குவாரே. உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பெருமைகளையும் அத்தனை புகழையும் நிறைவாக பெற்று ஓங்கி வாழ்வார் அப்படின்னு சொல்லி ஞானசம்பந்தர் ஆசீர்வாதம் பண்ணி நம்மகிட்ட விடைபெறுகிறார். திருச்சிற்றம்பலம். சிவாயநம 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 சிவாயநம.